வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது மட்டுமல்லாமல் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. குடும்பம் சார்ந்த பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் இனிமையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நல்லபல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் கூடுதலாக புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அருமையான யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. கையை விட்டு விலகிச் சென்ற பல்வேறு பணிகள் இந்த காலகட்டத்தில் கைகூடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களுக்கான கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் யோகங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த நேரத்தில் உணர்ச்சிவசப்படாமல் கவனத்துடன் திறம்பட செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எந்தவிதமான பணிகளும் பாதிக்காத விதத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக கையாளுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக திகழக்கூடிய சூரியன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்சாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் குறைந்து உங்களுடைய உடல்நலம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் இனிமை திருப்தி போன்றவற்றை அள்ளி கொடுக்கும். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான விதத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை அபரிவிதமாக சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
புதன் இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கி கொடுக்கிறார். கல்வி ரீதியான சூழ்நிலைகள் அற்புதமாக அருமையாக அமைவதற்கான விதத்திலும் மேல்படிப்பு ரீதியான விஷயங்களும் சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் மாணவ மாணவிகள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரனும் பலமாக 10, 11, 12 சுயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அபிவிருத்திகளையும் கண்டிப்பாக நிறைந்து காணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கிரக நிலைகள் மிகச் சிறப்பாக இந்த வாரத்தில் அமைந்துள்ளன. இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் கிரகங்களில் உருவாவதால் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைகின்றன. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவின் இப்படிப்பட்ட சஞ்சார அமைப்பு என்பது அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. குருவிற்கு மூன்றாமிடம் என்பது மிக மோசமான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை என்பதால் தோஷமில்லாத முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் குருவின் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் சங்கடங்கள் தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் மன தைரியத்தையும் உற்சாகத்தையும் அதிர்ஷ்டங்களையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏழாமிடம் குருவின் பார்வையில் இருப்பதால் திருமணத்தில் இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து கல்யாணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் காதலில் வெற்றி பெற்று காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதரவுகளும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதன் காரணமாக தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளிடமிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி உறவுமுறை பலப்படுவதோடு அவர்களால் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு ஆதாயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் தன பண லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுடைய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளை நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். உங்களுடைய உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், சங்கடங்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், மனவருத்தங்கள் என அனைத்தையும் இந்த நேரத்தில் கனகச்சிதமாக செம்மையாக திறம்பட கையாளுவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும் என்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக தான் இந்த தருணம் அமைகிறது என்ற விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட திட்டமிட்ட எல்லாவிதமான பணிகளும் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் 11ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்தக்கூடிய குருவால் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கிறது என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தான் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சனி ரெட்டிப்பு தன்மையுடன் 11ஆம் இடத்திற்கான பலன்களையும் 12ஆம் இடத்திற்கான பலன்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாகவும் குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாகவும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்கள், மன கஷ்டங்கள், கவலைகள் விலகி வியாபாரம், உத்தியோகம், தொழிலில் இருந்து கொண்டிருந்த பாதிப்புகள் நீங்கி எல்லாவிதத்திலும் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை அபரிவிதமாக நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அபரிவிதமான முன்கோபங்கள், உணர்ச்சிவசப்படுதல், நிதானமின்மை போன்றவற்றை விளக்கி பொறுமையாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து சனி மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடமிருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் இந்த நேரத்தில் ஏற்படும். அதுமட்டுமில்லாமல் முக்கியமான விஷயமாக கருதக்கூடிய உங்களுடைய பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக மதிநுட்பத்துடன் சாதுரியமாக செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே உங்களுடைய பொறுமையை இழக்காமல் பல்வேறு விதங்களான காரியங்களை செய்து முடித்து வெற்றிகளை முழுமையாக நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களில் ராகு உங்களுடைய ராசிக்கு அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ராகு ராசிக்கு 11ஆம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய தொழில் வியாபார வளம் அதிகரிக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரரான ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதிர்மறையான சிந்தனைகள் என அனைத்தும் நீங்கக்கூடிய விதத்தில் கேது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேது அள்ளி கொடுக்கிறார். எனவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷமான இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த சனி குரு ராகு கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மனக்கஷ்டங்கள் மறைந்து இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைய கிடைக்கும். இந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.